வருவாங்க. இந்த கண்ணன் தான் வந்திருக்காங்களே அண்ணா, ரவீந்திரன்லாம் வருவாங்க. 45 லைக் போட்டாச்சு மகளே. சரி கோமதிமா, மிக்க சந்தோஷமாமா. என் கடையில் வேலை பார்க்குற பொண்ணுக்கு என்கிட்ட கேட்காமலே மாலை தென்காசி பெரிய கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. நீங்கள் ஏன் போகக்கூடாது? நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன் செந்தில் அண்ணா. ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா கணக்கு அக்கௌண்ட்ஸ் எல்லாமே நான் தான் பார்க்க வேண்டியது இருக்கு, பார்க்கணும். ஆப்டிக்கல் சரி, ஹாஸ்பிட்டல் சரி, எல்லாமே வந்து நான் தான் பார்ப்பேன். அதனால வந்து எங்கேயுமே போக முடியாது என்னால். அப்படியே போனாலும் என்னென்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசிகிட்டே இருக்கணும், சொல்லிகிட்டே இருக்கணும். ரொம்ப ரொம்ப ரஷ்ஷு கிடையாது, ரொம்ப ரொம்ப நிறையா இதுக்கு இது கிடையாது, கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் அதுவுமே வந்துட்டு எல்லாமே என்னோட கண்ட்ரோல். 13 14 வருஷமாக நான் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதனால் எங்கே போனாலும் நம்ம இதே யோசனையாகவே இருப்பேன். அவங்க வந்தாங்களா, அவங்க கண்ணாடி வாங்கினாங்களா, இது இப்படி பண்ணாங்களா, இது யோசனையாகவே இருக்கேன். நான் யோசனையாகவே இருப்பேன். ரொம்ப ஃப்ரீயாக இருக்க முடியாது என்னால். அதனால் நான் வேலைக்கே போயிடுவேன். <laughs> ஆமாம் செந்திலண்ணா. அக்கா ரோல்ஸ் ராயல் கார் ஜஸ்ட் 1.5 கோடி தான். அச்சோ, 1.5 கோடியா? அது 1.5 கோடிக்கு ஜீரோவே தெரியாதுடா எனக்கு. சக்தி அக்காவை கொண்டுட்டியேடா. சக்தி முடியலடா தங்கம். அசால்ட்டா ஜஸ்ட் 1.5 கோடி சொல்லிட்டானே, தலை வலிக்கிற அக்காக்கு. அந்தோணி அண்ணா வணக்கம். ஊட்டியிலிருந்து கண்ணாடி எப்படி உள்ளீர்கள்? சாப்பிட்டீங்க நலமா? ஊட்டி கண்ணெல்லாம் சொல்லியிருக்காங்க. சக்தி தங்கம் கேட்டு வைடி தங்கம், அது வந்து எப்படியும் ஒரு 20 வருஷம் கழிச்சு வாங்கிக்குவோம். ஏமா ஆஃபீஸ்லேருந்து வரும்போது தோசை மாவு வாங்கிட்டு வந்தவரா? வந்துரவா? ஓகே. ஏமா ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது தோசை மாவு வாங்கிட்டு வந்துடவா? ஓகே. உங்களுக்கு ஏன் சிரமம்? தோசையாவே வாங்கிட்டு வந்துருங்க. ம் ம் கேஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. சூப்பர் சூப்பர் அண்ணா, சிஎஸ் அண்ணா. நானும் உங்க கோமதி அம்மா தான் மகளே. எல்லாரும் ஒண்ணுதான்மா. நீங்க வந்து என்னோட கோமதி அம்மா. அவங்க அவங்க வந்து புள்ள வந்து ஒரு குட்டி புள்ள கோமதிம்மா. அதனாலதான் அவங்க அந்த அந்தோணி எனக்கு தெரியும். உங்களை தெரியாது அம்மா. அந்த அண்ணனுக்கு அந்தோணி அண்ணனுக்கு. நீங்க எப்பவுமே என்னோட கோமதிம்மா, செல்லமான கோமதிமா. நானும் உங்களோட கோமதி அம்மா தானே. அச்சோ என் செல்லமான கோமதிம்மா எப்படி கேக்குறாங்க இப்ப. நானும் உங்க கோமதி அம்மா தானே, என் செல்லமான கோமதிமா. என்ன கோமதிமா சாப்பிட்டீங்க? ஓகே. ஒரு தடவை டூ வீலர் லைசன்ஸ் எடுக்கணுமா? 3000 ரூபா செலவாகும். 2 தடவை எடுக்கணும்னா 6000 ரூபா செலவாகும். அதுக்கு 4000 கூட்டம் என்றாலே 4 வீலர் லைசன்ஸ் கொடுத்து விடுவார்கள். எதுக்கு 2 தடவை டூ வீலர்? சும்மா காமெடிடா தம்பி பிரியன் தங்கம். ஸ்கார்பியோ கார் எதுக்கு 10 லட்சம்? இது அதிகமான தொகை. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்துக்கு வாங்க, நாங்க வாங்கி தருகிறோம். என்ன கார் வேண்டும் என்றாலும் கிடைக்கும். சேவை செந்திலண்ணா. நமக்கு எல்லாம் வாடகை வீடு தானா. சும்மா எனக்கு ஒரு ஆசையை தவிர மற்றபடி அது வாங்கணும்லாம் எண்ணம் இருக்குது.
கெத்தா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். ஆனால் அது வாங்குற அளவில் நமக்கு அவ்வளோ வசதியெல்லாம் கிடையாது. ஸ்கார்பியோலாம் நல்லா பெரிய விலை உயர்ந்த கார், அதெல்லாம் விலை உயர்ந்தது. அவ்வளோ வாங்குற அளவுக்குலாம் நம்மக்கிட்ட வசதி இல்லைண்ணா. நம்மளுக்கு டூ வீலர் போதும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 1, 2 கிட்ட ஒரு ஏதாவது கார் இருந்துச்சுன்னா அதுவே போதும். அவ்வளோ பெரிய கார் நமக்கெல்லாம் வேணான்னா அது மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது அவ்வளோ தூரம் வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட காசும் இல்லை. வரும், கடவுள் கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் போதும் நமக்கு, இது போதும். ஒரு படத்தில் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய அரண்மனையாக நீங்கள் கட்டி வச்சுருந்தாலும் ஒரு ரூமில் ஒரு பெட்டில் தான் நீங்கள் தூங்க போகிறீங்க. எவ்வளோ பெரிய கிச்சன் கட்டி வச்சுருந்தாலும் ஒரு தட்டில் தான் சோறு தின்ன போகிறீங்க. அது மாதிரி நம்மளுக்கு இது போதும். இந்த லைஃப் வந்து மனசில் வந்து கஷ்டம் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் அந்த லைஃப்பை கடவுள் கூட்டிகிட்டு போனார்னா அதுவே போதும் செந்தில் அண்ணா எனக்கு. ஆமாம் தானே? கண்ணன் வணக்கம், இப்போதான் கேட்டுன்னு சொல்லியிருக்காங்க அண்ணா. You are really great. ரொம்ப சந்தோஷம் பாண்டியன் தங்கம். மேலே சப்ஸ்கிரைப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? எனக்கு சப்ஸ்கிரைப்பே வர மாட்டேங்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் கொடுங்க. நானும் ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர் வரும், இன்னும் ஒரு 300 சப்ஸ்கிரைபர் தான் வரணும். 50,000 சப்ஸ்கிரைபர் வரும். ரொம்ப ஆசையாக நானும் காலையில் live போட்டு மத்தியானம் எவ்வளோ ஆர்வமாக வீடியோ போட்டாலும் சப்ஸ்கிரைபே விழ மாட்டேங்கிறது. ஏன்னே தெரியல, ஏன் நேரமாக என்னன்னு தெரியல. மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாண்டியன் சகோதரரே, சரியா? நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். எனக்கு அந்த பாடுற மைண்டே போயிடுச்சு கேஆர்சி தங்கம். பாடுறது எமோஷனல் போயிட்டேன். சரி, ஒரு தடவை சொல்வாயா உன்னை எனக்கு.